Hello friends, welcome to Roja Poonthottam. மழை வந்து எதிர்பாராத விதமாக திடீர்னு மழை பெய்யுது. ஒரு சில டைம் நம்ம என்ன பண்ணுவோம், கட் பண்ணி விட்டுருப்போம் இல்லையா? அப்போ தான் கட் பண்ணியிருப்போம். அன்றைக்கி நைட்டே நல்லா மழை பெஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இல்லைன்னா இப்போது அக்டோபர் நவம்பர்னால் எப்போவுமே மழை பெஞ்சிருக்கோம். ஆனால் இந்த ஜூன் மாதமும் சடனாக திடீர் திடீர்னு மழை பெய்யுது. எனக்கும் அப்படி தான். இப்போ தான் நான் செடி வந்து கட் பண்ணி விட்டேன். பன்னீர் ரோஸ்லாம் அந்த கட்டிங்ஸ்க்கு வேணும்னு சொல்லி கட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி பெரிய கிளையை கட் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து dieback வந்துடும். கட் பண்ண இடத்துல தண்ணி பட்டுருச்சுன்னா அந்த மாதிரி ஆகாமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, செலோடேப் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி செலோடேப் வச்சு சீல் பண்ணி விட்டுறலாம், அதை மூடி விட்டுறலாம். இதில் வந்து நீங்கள் மஞ்சத்தூள்லாம் நம்ம எப்போவுமே கட் பண்ணிட்டு வச்சோம் அப்படின்னா மழை பெய்யும் போது என்ன ஆகும், அந்த மஞ்சத்தூள்லாம் அதில் நிற்காது. அதே மாதிரி கத்தாழை சொருகணும்னு வைங்களேன், கொஞ்சம் நாள் ஆனால் என்ன ஆகும், மழை தண்ணி பட்டால் அந்த கத்தாழையுமே டேமேஜ் ஆயிரும் நமக்கு. இந்த மாதிரி செலோடேப் போட்டோம்னா அந்த மாதிரி ஆகாது. இது வந்து ஒரு நல்ல டிப்ஸு, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மழை காலத்தில் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து கட் பண்ணி அந்த கருப்பான இடம். ஆனால் பன்னீர் ரோஸ் வந்து ரொம்பலாம் dieback வராது. பன்னீர் ரோஸில் தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா, இது வந்து இந்த பெங்களூர் ரோஸ், 7 days rose, கொடி ரோஸ், அப்புறம் ஆந்திரா பன்னீர் ரோஸ், இந்த மாதிரி செடி வகைகளுக்கு கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த மாதிரி தான் ஆந்திரா பன்னீர் ரோஸ் பெரிய கிளை. இதை கட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன், உள்ள கத்தாழை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஷாம்பு கவர் போட்டேன். ஏன்னா கத்தாழை வச்சுட்டு அப்படியே நம்ம விட்டோம்னாலும் அழுகிரும். அது அதனால என்ன பண்ணேன், ஷாம்பு போட்டு, அந்த ஷாம்பு கவர் இருக்கு இல்லையா, ₹1 பேக்கெட் ஷாம்பு கவர், அது போட்டுட்டு மேலே வந்து ரப்பர் பேண்ட் போட்டு விட்டேன். அது வந்து நல்லா இருக்குது. இந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த செலட்டை போடலாம். கத்தாழை இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணலாம், வெறும் செலட்டை போட்டு நம்ம மூடிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நான் கையில் எடுத்திருக்கேன் பாருங்க. இது வந்து அகலமான செலட்டை எடுங்க, அதுதான் கொஞ்சம் நல்லா கவர் ஆகுற மாதிரி ஒட்டும். மெலிசு செலோடேப் வேணாம், கொஞ்சம் அகலமாக பட்டையாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அது மாதிரி சென்டரில் ஃபஸ்ட்டு ஒட்டிடணும். இப்போ கவரை பாருங்கள், மேலே நான் ஒட்டுறேன், தெரியுதா உங்களுக்கு? முதல்ல அந்த மூடுற இடத்துல, அந்த கட் பண்ண இடத்துல அப்படியே மூடி மாதிரி மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓரத்தில் இந்த மாதிரி சுற்றி விடணும். அப்போ தான் அதில் வந்து தண்ணி படாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் அப்படியே நல்லா சுற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அதில் ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே போகாது. இந்த கவர் அப்படியே விட்டாலும் சரிதான், இல்லை ஒரு 6 மாதம் இருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. அந்த கவர்லாம் டேமேஜே ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். அந்த கிளை வந்து நல்லா ரொம்ப சேஃபாக இருக்கும். இந்த மெத்தட் வந்து ஒரு சிஸ்டர் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, திருப்பி வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. ஸோ நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, பக்கத்தில் இருக்கிற செடி பாருங்கள், குச்சி மேலே கருப்பாக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம கட் பண்ண, இப்போ நேற்று தான் அங்கே கட் பண்ணேன். ஆனால் நைட்டு சரியான மழை பெஞ்சோடனே இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம எங்கெல்லாம் கட் பண்ணோமோ அந்த இடத்துல நம்ம சீல் பண்ணோன்னா பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு வாரம் ஆன கிளை கட் பண்ணி.
ஒரு வாரம் ஆயிடுச்சு மழை தண்ணி பட்டுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கட் பண்ண அன்னைக்கே மழை பயங்கரமாக வந்தால் கொஞ்சம் அஃபெக்ட் தான் ஆகும். ஸோ அதை கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா பெரிய கிளை தான் அந்த செடிக்கே அஸ்திவாரம் மாதிரி. அந்த கிளை டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த செடியே dieback ஆயிரும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சின்ன கிளை அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது இல்லையா? எந்த கிளையாக இருந்தாலுமே செலட்டை போட்டு வச்சுக்கோங்க, சேஃபாக இருக்கும். இது வந்து ரெண்டு அந்த கிளை இருக்கு இல்லையா, கட்டாயிருச்சு. ஸோ நம்ம நடப்போம் இல்லையா, ஏதாவது பூ பறிக்கும் போது இந்த மாதிரி கிளை கட்டானா கூட நான் என்ன பண்ணியிருக்கேன், செல்லோ டேப் தான் போட்டு ஒட்டி வச்சுக்கேன். சீக்கிரமாக சேர்ந்துருது, அந்த கிளை நல்லா இருக்குது. அப்புறம் இதுலேயும் ஒரு கிளை கட் பண்ண இடத்துல பாருங்கள் ஒரு செல்லோ டேப் போட்டு வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. சாஃப்ட் ஃபங்கிசைடு இருந்தது உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் போட்டு விடலாம். ஸோ அது நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் ஒரு நாள் ட்ரை பண்ணல. அது இனிமேல் மழை பெய்யும் போது நான் அது ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கத்தாழை கூட டேபிள் ரோஸ் வச்சுருந்தேன் இல்லையா, அதை தான் பார்க்க போகிறோம். இது சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். 4 கிளை இருந்தது, 4மே நல்லா தளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. சைட்லலாம் பிரான்ச்சஸ் வந்துருச்சு பாருங்க. அந்த சைடில் அந்த சின்ன தொட்டியில் இருக்கு இல்லையா, இது அந்த அளவுக்கு வரல இன்னும், இது அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி திக்னஸும் ஆகலை, அந்த ஸ்டெம்லாம் அப்படியே தான் இருக்குது மெலிசா. சரி, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் நல்லா கொஞ்சம் திக்காகவும் ஆயிடுச்சு, நல்லா கொஞ்சம் தளிரும் எடுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது மட்டும் நல்லா வளர்ந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பாருங்களேன். நமக்கு வந்து மழை காலத்தில் கட்டிங்ஸ்லாம் போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கத்தாழை ஒரு தொட்டியில் வளர்த்துட்டு நம்ம கட்டிங்ஸ் எடுத்து அதில் கட் பண்ணி வச்சிடலாம். செடி எல்லாருக்குமே நல்லா வளர்ந்துரும். இப்போ நேற்றும் சரியான மழை, நம்ம வச்ச கட்டிங்ஸ் அப்படியே நல்லா சூப்பராக இருக்குது. கனகாமரம் 2 கனகாமரம், அப்புறம் அது பன்னீர் ரோஸ் செம்பருத்தி வச்சிருந்த கட்டிங்ஸும் நல்லாயிருக்கு. அப்புறம் இது வந்து சாமந்தி கட்டிங் சூப்பராக இருக்குது. நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா வேர் பிடிச்சிருச்சு அப்படின்னா எல்லாருக்குமே தைரியமாக என்ன பண்ணலாம், கட்டிங்ஸ் போடலாம். இதே மாதிரி ஒரு கத்தாழை ஒன்றை வாங்கி வச்சுட்டு நம்ம செடி வளர்க்கலாம். ஸோ சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சி நானும் வேண்டிக்கிறேன். இது வந்து நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் கட்டிங்ஸ் வைக்கிறதுக்கு. அதுக்காக தான் இப்போ தான் நான் போட்டு வைக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மழை காலத்தில் கட்டிங்ஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் பேபி பன்னீர் ரோஸ். அதுக்கு கீழே இருக்கிறது தான் பச்சலை, திருநீற்று பச்சிலை சொல்லுவாங்கள்ல அந்த செடி. இந்த இலை, அதுக்கப்புறம் இந்த பேபி பன்னீர் ரோஸ், அப்புறம் ஜாதி எல்லாத்தையும் கலந்து ஒரு மாலை மாதிரி நான் கட்டி வச்சுருக்கேன் சாமிக்கு போடுறதுக்கு. ஸோ அதுவும் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஒரு ஐடியா கிடைக்கும். சாமிக்கு எப்போவுமே நம்ம வெறும் ஜாதி பூ மட்டும் வச்சு கட்டாமல் இந்த மாதிரி கலந்து கட்டும்போது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பன்னீர் ரோஸும் நிறைய பூத்திருந்தது. சரி, அது தலைக்கு வைக்க முடியாது, சின்ன பூவாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இதை தான் நான் சாமிக்கு கட்டி வச்சிருக்கிற பூ.
இதில் என்ன இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எல்லோ கலர் கனகாமரம் இருந்தது, அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஜாதி, அப்புறம் நடுவில் இருக்கிறது வந்து அந்த பச்சை கலர், அப்புறம் திருப்பி ஜாதி, அதுக்கப்புறம் பேபி பன்னீர் ரோஸ், அந்த மாதிரி மாற்றி மாற்றி நான் கட்டி வச்சுருக்கேன். பார்க்கும்போதே அழகாக இருக்குது. அந்த பச்சளை வைக்கும்போது நடுவில் அவ்வளோ ஒரு வாசனை, அதனால் அது நிறையா இருக்குது, பச்சளை நிறையா இருக்குது. அதுவும் சரி சாமிக்கே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது பறித்து பறித்து கட்டி வச்சுருக்கேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சாதாரணமாக கட்டி போடுறத விட இந்த மாதிரி கலந்து கட்டி போடும்போது நல்லா இருக்கு இல்லையா பூ பார்க்குறதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு நாளைக்கே இவ்வளோ பூ கிடைக்குது கார்டனில். நிறைய பூ, ஜாதிலாம் நிறைய பூக்கள் பூக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.